Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ் ரைட், நேற்று செமிஃபைனல் பாட்னா பைரேட்ஸ் தோத்துட்டாங்க, உங்களுக்கு தெரியும். பிக் மார்ஜினில் 37-21 ஒன் சைடடாக. ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் கேப்டனும் கோச் என்ன சொன்னாங்கன்னு கொஞ்சம் டக்குன்னு பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட்டு கேப்டன்கிட்ட கேட்டதெல்லாம் கடை நான் சொல்கிறேன். நாலு கேள்வி கேட்டாங்க கேப்டன்ட்ட. அப்புறம் சச்சின், நீ ரொம்ப நல்லா விளையாண்ட இந்த சீசனு, இந்த மேட்சுக்கு முன்னாடி என்ன யோசிச்சுட்டு வந்தீங்க, கியா சோச்தி, என்ன யோசிச்சுட்டு வந்தீங்கன்னாரு. இந்த மேட்சுக்கு முன்னாடி நாங்கள் நல்லா கான்ஃபிடென்ட்டாக தான் வந்தோம். அண்ட் நடுவில் கொஞ்சம் கொஞ்சம் மிஸ்டேக் நடந்துருச்சு. அண்ட் ஆஜ் ஹமாரா தின் நெய் தான்னார். அதாவது இன்றைக்கி it is not our day, என்ன பண்ணுறது, டிஃபென்ஸ் அஃபென்ஸ் போத்தும் ரெண்டுமே ஃபெயில் ஆகிடுச்சு இன்றைக்கி அப்படின்னு கொஞ்சம் வருத்தமாக சொன்னார். அப்புறம் இன்னொருத்தர் கேட்டார், டூ ஆர் டையில் நீங்கள் சரியாகவே சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லையா இன்றைக்கி அப்படின்னு சொன்னார். ஆமாம், இன்றைக்கி என்னமோ தெரில, டூ ஆர் டையில் நாங்களும் ஃபெயில் ஆகிட்டோம். எங்களுக்கு எதிராக அவங்க வரும்போது டூ ஆர் டையில் அவங்களுக்கு பாயிண்ட் கொடுத்துட்டோம், நாங்கள் பாயிண்ட் எடுக்கல, அவங்களுக்கு பாயிண்ட் கொடுத்தோம், அது கொஞ்சம் டிசப்பாயிண்டிங் தான் அப்படின்னாரு. அப்புறம் உங்களோட பர்ஃபார்மன்ஸை பற்றி என்ன நினைக்கிறீங்க, உங்களோட கேப்டன்சியை பற்றி என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்கள் அப்படின்னாரு. சொன்னால் நாங்கள் எல்லாருமே நல்லா விளையாண்டோம், பட் ஃபியூ மிஸ்டேக் நடுவில் நடந்த ஃபியூ மிஸ்டேக்ஸ் அவாய்ட் பண்ணியிருந்தா கண்டிப்பாக இப்போ ஃபைனலுக்கு போயிருக்கலாம். ஹோம் லேக்கு நாங்கள் பாட்னாவில் விளையாண்டப்பே நாங்கள் ரிதம் எங்களுக்கு பிக்கப் ஆச்சு, மோமெண்டம் அங்கேருந்து தான் நாங்கள் நல்லா பர்ஃபார்ம் பண்ண ஆரம்பித்தோம். கோச் சாப்னே ஜோ பத்தாயா, கோச் சாப் என்னென்ன சொன்னாரோ அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணோம். என்னோட பர்சனல் பர்ஃபார்மன்ஸ் கேட்டிங்கன்னா I am happy with my performance, but இது என்ன நாலாவது செமிஃபைனல், ஒரு வாட்டி கூட நான் ஃபைனல் போகல, ட்ராஃபியை மிஸ் பண்ணுறேன் அப்படின்னாரு வருத்தமாக. சரி, PKL 11 அடுத்த சீசனுக்கு என்ன பிளான்னாரு. கண்டிப்பாக நாங்கள் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு வருவோம், மிஸ்டேக்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு will try to do very well அப்படின்ட்டு தேங்க்ஸ்ன்ட்டார். இந்த நாலு கேள்வி தான் குட்டியாக கேப்டனை கேட்டது. கோச்சிட்டு வருவோம், கோச்சிட்ட தான் நிறைய கேள்விகள் கேட்டாங்க. கியா ஹோ கயா அப்படின்னு கேட்டார் ஒருத்தர் கோச்சு பார்த்து சொன்னார். கோச்சு, ஃபஸ்ட்டு 10 நிமிஷம் நாங்கள் கேமில் தான் இருந்தோம். சச்சின் நிறைய பாயிண்ட் எடுத்துகிட்டு வந்தார் ஸ்டார்டிங்கில். ஆனால் சச்சின் கொஞ்சம் நாளாகவே இன்ஜுரியில் ஸ்ட்ரகிள் பண்ணிகிட்டு இருக்காரு, அதனால் அவர் கொஞ்சம் வெளில வர வேண்டியதாகிடுச்சு. அவர் வெளில வந்த நேரத்துல எல்லாம் பாயிண்ட் எங்களுக்கு மிஸ் ஆகிடுச்சு. அண்ட் எங்களோட டிஃபென்ஸ் வந்து அவங்களோட தேர்ட் ரைடரை ஸ்பெஷலாக ஸ்டாப் பண்ண முடியல. லீட் வாஸ் இன்க்ரீசிங், படுத்தாகையா படுத்தாகையானார். லீடு அவங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிட்டே போச்சு. அண்ட் அவங்களும் அதுக்கப்புறம் சேஃப் கேம் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க, டைம் வேஸ்ட் பண்ண. But part of the match, but anyway it was a good match, நல்லா இருந்தது மேட்ச்னாரு. இன்னொருத்தர் கேட்டார், ஃபர்ஸ்ட் ஹாஃப் நீங்கள் நல்லா விளையாண்டீங்க, செகண்ட் ஹாஃபில் தான் நிறையா சொதப்பல் நடந்தது, டிஃபென்ஸு பாயிண்ட் எடுக்கல செகண்ட் ஹாஃபில், அதை பற்றி சொல்லுங்கன்னாரு. சொன்னார், புனேரி பால்தான் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல டீம், உங்களுக்கே தெரியும். சுப்பீரியர் ரைடர் இருக்காங்க அவங்கக்கிட்ட, ஸ்பெஷலி லெஃப்ட் சைட் ரைடர் அஸ்லம் இனாம்தார் இருக்கிறதெல்லாம் ரொம்ப நல்லா ரைடு எடுத்தார். எங்கள் கவர் டிஃபெண்டர்ஸ் தான் கொஞ்சம் ஃபெயில் ஆகிடுச்சு, சரியாக ப்ராப்பராக அவரை கேட்ச் பண்ண முடியல, டிஃபென்ஸ் வீக்னஸ் தான் நாங்கள் சொல்லணும். அது இல்லாமல் ஒரு ரைடர் எப்போ ரிதம் மோமெண்டமில் இருக்காரோ அது அப்படியே அந்த மோமெண்டம் பிக்கப் ஆகிட்டே போவோம். அதை தான் அஸ்லாம் இனாம்தார் பிக்கப் பண்ணிகிட்டே போனார், நிறைய பாயிண்ட்ஸ் கிடைக்க ஆரம்பிச்சது அவருக்கு அப்படின்னாரு. இன்னொருத்தர் சொன்னார், சரி ஹார்ட் லக், ஹோல் டோர்னமெண்ட்டை பற்றி என்ன நினைக்கிறீங்க, உங்களை சம்மரைஸ் பண்ணி சொல்லுங்கள், your thoughts என்ன நினைக்கிறீங்க ஹோல் டோர்னமெண்ட்டை பற்றினாரு. சொன்னார், நாங்கள் எங்கள் டீமுக்கு நல்ல பிலீஃப் இருந்தது, கேம்ப்லேயே நாங்கள் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணும்போதாகட்டும் எல்லோரும் ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணாங்க, மேட்லேயும் சரி ப்ராக்டிஸ்லேயும் சரி. 4 ரைடர், ஸ்பெஷலி யங் ரைடர் சுதாகர், நம்ம சுதாகர் புகழ்ந்தார், சுதாகர் ஆகட்டும் சந்தீப் ஆகட்டும், வென் எவர் நீடட் எப்போ தேவைப்பட்டதுலாம் எங்களுக்கு பாயிண்ட்ஸ் எடுத்து கொடுத்தாங்க.
ஆப்போனன்ட் டீமுக்கு தகுந்த மாதிரி அவங்க எடுத்தாங்க. ரைடு எடுக்கிறதாகட்டும், டிஃபெண்ட் பண்ணுறதாகட்டும், ஒவ்வொரு டீமுக்கும் ஒவ்வொரு மாதிரி பிளான் பண்ணி நாங்கள் அப்ரோச் பண்ணோம். அண்ட் செமிஃபைனல் வரதே பெரிய விஷயம், அவ்வளோ ஈஸி கிடையாது. இவ்வளோ பெரிய டோர்னமெண்ட்டில் 22 மேட்ச்சில் கன்சிஸ்டண்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணி எலிமினேட்டர் விளையாடி செமிஃபைனல் வரணும். நாங்கள் இவ்வளோ தூரம் வந்ததே பெரிய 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 விஷயம். பட் அதுக்காக நான் ஞாபகப்படுத்தலை தோத்ததை. But I am happy with my boys. எங்கள் பசங்க ரொம்ப நல்லா பண்ணாங்க. யாரையும் நான் குறை சொல்ல விரும்பல. அஃபென்ஸ் ஆகட்டும், டிஃபென்ஸ் ஆகட்டும், அவங்க சக்திக்கு மீறி பண்ணாங்க. எல்லாருமே 100% கொடுத்தாங்க. I am very happy with our performance. Appreciate பண்ணுறேன் எல்லாரையும். எல்லார்ட்டையும் சொல்கிறேன், ஒன்றும் மனசை தளர விடாதீங்க, there is always next time அப்படின்னாரு. PKL 11இல் அது அடுத்த சீசன் இது எல்லாத்தையுமே நாங்கள் ரெக்டிஃபை பண்ணிவிட்டு எல்லா ப்ராப்ளமும் சால்வ் பண்ணிவிட்டு இன்னும் பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணி இன்னொன்று ஒரு ஸ்டெப்பு தானே ஃபைனலுக்கு, ஒரு ஸ்டெப்பு மேலே போகிறதுக்கு நாங்கள் ட்ரை பண்ணுவோம். ஃபைனல் கப்பு ஜெயிக்கவும் ட்ரை பண்ணுவோம். ஓவரால் யார் பேர்லேயும் எனக்கு எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லை. நல்லா போச்சு tournament. We really played well. ஒரு டீம் தான் ஜெயிக்க முடியும் செமிஃபைனலில். அண்ட் டுடே எங்களோட டே இல்லை, it was not our day. ஆஜ் ஹமாரா தின் நஹி தா அப்படின்னாரு. It was not our day and we accept our defeat. நாங்கள் ஒத்துக்கிறோம் டிஃபீட். இதுதான் ஒரு கோச்சுக்கு அழகு. ஒத்துக்கிட்டார் பார்த்தீங்களா டிஃபீட்டுன்னு. நம்ம கோச்சுன்னா சொல்லுவார், அவர் உடம்பு சரியில்லை, ஹிந்தி புரியல, அவங்களுக்கு லாங்குவேஜ் புரியல, வெயிட்டு கம்மி, சரியாகவே விளையாடல, நான் என்ன பண்ண முடியும், அந்த ரெண்டு டிஃபெண்டர் வந்தாங்க, வேஸ்ட் பண்ணாங்க, எல்லா பள்ளியும் தூக்கி பிளேயர் மேலே போட்டுருவோம். இப்படிதான் பேசணும் கோச்சுனா. ரைட், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி? இப்போ அடுத்தது ஹரியானா ஷோ துசி கீத்த மன்பிரீத் சிங், அவர் எல்லாரோட ஃபேவரட் கோச் உங்கள் எல்லாருக்குமே. அவர் என்ன சொன்னார் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ், அடுத்ததை எடுத்துகிட்டு வரேன். ஸோ இதை பற்றி நினைக்கிறேன், உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். பொறுப்பாக நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.